வணக்கம்ங்கிறது தமிழ்ல ரொம்ப அழகான வார்த்தை நான் சொல்றது இல்ல நீங்க அதோட முக்கிய காரணம் என்னன்னா அதோட அதோட அர்த்தம்தான் வணக்கம்ங்கிறது வணங்குதல்னு ஒரு அர்த்தம் நான் வணங்குறது இறைவனை மட்டும்தான் மக்களுக்கு கிடையாது எனக்கு என்ன யோசனை இருந்துச்சுன்னா ஹலோன்னு சொல்கிறது சொல்றது ஆனா அந்த வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா ஹெல்லுன்னு ஹெல்லு அந்த நெருக்க வார்த்தை வருது அதனால நான் அது சொல்றது ஒரு மாதிரியா இருக்கு வேற வந்து ஹாய் வார்த்தை இருக்கு ஹாய் சொல்லும் போது அது கொஞ்சம் அன்புரொஃபஷனலாக கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பேசுற மாதிரியா இருக்கும் வேற பார்த்தீங்கன்னா ரஷ்யன்ல ப்ரிவிய துராசு இருக்கு அதுவும் நல்ல அர்த்த வார்த்தை தான் ஆனால் அது நிறைய பேருக்கும் புரியாது ஹிந்தியில நமஸ்தே மலையாளத்துல நமஸ்காரம் அதுவும் வணக்கத்துக்கு ஒரு ஈக்குவலான வார்த்தை தான் அஸ்லாம் வலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரபு வார்த்தை ஆனா அது தமிழ்லேயே சொல்லியிருக்கலாம் அந்த மா அந்த மாதிரியும் நிறைய பேரும் சொல்லிருக்காங்க அதோட தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னா உங்க மேல சாந்தியம் சமாதானமும் உண்டாகட்டும் அந்த மாதிரி ஒரு அர்த்தம் இருக்கு அது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல நீளமா சொல்ற மாதிரியா இருக்கு ஆனா சலாம்ங்கிறது வார்த்தை பார்த்தீங்கன்னா உலகத்துல எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி சலாம்ங்கிற வார்த்தை கிறிஸ்டின்ஸும் சொல்லுவாங்க யூதர்களும் சொல்லுவாங்க ஸோ இது நிறைய பேருக்கும் புரியும் இங்க கூட இங்க கூட ரஷ்யாவில் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்ஸ் இருக்காங்கல்ல அவங்களும் சலாம் சொல்லுவாங்க ஸோ இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை மக்களை விரும்புகிறவங்க இந்த வார்த்தையை சொல்லுவாங்க ஸோ நயா சலாம் சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அஸ்லாம் வலைக்கும்